S R H அணி இன்னைக்கு முன்னூறு அடிக்க போறாங்க. S R H அணியோட ஹோம் கிரவுண்ட்ல டாஸ் வின் பண்ண உடனே பவுலிங்கை தேர்வு செய்வது சூசைட்டுக்கு சமம். நிச்சயம் S R H இந்த போட்டியில அதிரடி கட்ட போறாங்க, லக்னோ காலி. இப்படி போட்டிக்கு முன்னாடியும் டாஸ் போட்டதுக்கு அப்புறமும் ஒரு மாய பின்பம் உருவாக்கப்பட்டது. அந்த மாய பின்பத்தை ரிஷப் பண்ட் தலைமையில வந்த லக்னோ அணி சிறப்பா உடைச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். போட்டி ஆரம்பிக்க முன்னாடியே ரிஷப் பண்ட் சொன்ன விஷயம் என்னன்னா, டாஸ் வின் பண்ண உடனே அவங்க எவ்வளவு ரன் அடிச்சாலும் சரி அதை அடிக்கக்கூடிய மனப்பக்குவத்தோட தான் நாங்கள் வந்திருக்கிறோம், எந்த பயமும் இல்லை, நாங்கள் தைரியமா பவுலிங்கை தேர்வு செய்தோம் அப்படின்னு சொன்னாரு. பட் அதுக்குமே விமர்சனங்கள் வந்தது, அது எப்படி முடியும் அப்படிங்கிற மாதிரி. பட் அதுக்கும் முடியும் அப்படின்னு நிரூபித்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். மிக பெரிதா இந்த போட்டியில பேசப்பட வேண்டிய ஒன்று என்ன அப்படின்னா, அன்சோல்டான மெகா ஆக்ஷன்ல அன்சோல்ட் ஆகி மயங்க் யாதவ் மற்றும் மோசின் கான் என்ற இளம் பவுலர்களுக்கு மாற்று வீரராக உள்ள வந்த நாம சார்துல் தாகூர் S R H அணியின் மிரட்டல் பேட்ஸ்மேன்களான அபிஷேக் சர்மா, இசான் கிசான் விக்கெட்டுகளை அடுத்தடுத்த பந்துகளில் வீழ்த்தி இதுல ட்விஸ்ட் இருக்கு, அந்த ட்விஸ்ட்டை கொண்டு வந்திருக்கதே நான் தான் அப்படி ஒரு பார்வையில பார்த்தாரு. அல்டிமேட்டா இருந்தது. அது மட்டுமின்றி இந்த போட்டியில நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தி ஆட்ட நாயகன் விருது வாங்கி பர்பிள் கேப்பையுமே கிரீடமா தலையில வச்சாரு. அது மட்டும் இல்லாம இந்த போட்டியின் மூலமா ஐபிஎல் கிரிக்கெட் வரலாற்றில் நூறு விக்கெட்டுகளை கடந்தார் சார்துல் தாகூர். S R H அணிக்கு அடுத்தடுத்த விக்கெட்டுகள் போனாலும் அந்த மனுஷனோட மனப்பக்குவம் மாறவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். டிராவிஸ் ஹெட் சிக்ஸும் பவுண்டரியுமா பறக்க விட்டுக்கிட்டு இருந்தாரு. அதை பார்க்கும்போதே லக்னோ அணிக்கு என்னடா இது இவ்வளவு பெரிய விக்கெட் எடுத்ததுக்கு அப்புறம் தடுமாறுவாங்கன்னு பார்த்தா பொழந்து கட்டுறாரு அப்படிங்கிற மனப்பக்குவம் தான் இருந்தாங்க. ஆனாலும் எங்களால முடியும்னு சொல்லி அந்த இளம் பவுலர்களை சரியாக பயன்படுத்துறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டுமின்றி வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் ஆட்டநாயகன் விருது வாங்கினதுக்கு அப்புறம் சார்துல் தாகூர் பேசிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பேட்ஸ்மேன்கள் மட்டும்தான் அதிரடி காட்ட முடியுமா, அதை மாற்றி அமைக்க பவுலர்கள் திட்டம் போட மாட்டோமா, அப்படி ஒரு திட்டத்தோட தான் நாங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னாரு. நிச்சயமா இதுதான் கிரிக்கெட் அப்படின்னு சொல்லணும். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் அவர் சொன்னாரு. அந்த விஷயத்தை ரெண்டு நாளுக்கு முன்னாடி ரபாடா வேற சொல்லியிருந்தாரு. போட்டிகளுக்காக, போட்டியின் சுவாரஸ்யத்துக்காக பேட்டிங்க்கு சார்ந்து பிச்சுகளை மாற்றும் பொழுது பவுலர்கள் வந்து ரொம்பவே கஷ்டப்படுறாங்க, இது பவுலர்களுக்கு நடக்கக்கூடிய அநீதி அப்படின்னு சொல்லியிருக்காரு. பேட்டிங் மற்றும் பவுலிங் இரண்டுக்கும் சமமாக இருக்கும்படி மைதானங்களை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆட்டநாயகன் விருது வென்ற உடனே சார்துல் தாகூர் கூறியிருக்காரு. இனி ஒரு முக்கியமான விஷயம் இந்த போட்டியில S R H பேட்டிங்ல சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, பெரிய பெரிய ஜாம்பவான்கள் வந்து அவுட் ஆகிட்டு போகும்போது அனிகேத் வர்மா அப்படிங்கக்கூடிய இளம் வீரர் பதிமூணு பந்துகள்ல முப்பத்தாறு ரன்கள் அடிச்சாரு. அந்த முப்பத்தாறு ரன்கள்ல முப்பது ரன்கள் சிக்ஸ் மூலமா தான் வந்திருக்கு. ஆமாங்க, அஞ்சு சிக்ஸ் ராக்கெட்டா பறக்க விடுறாரு. என்னங்க S R H நீங்க எங்க இருந்து தான் பிடிச்சிட்டு வரீங்க அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அந்த பேட்ஸ்மேன் ஆடினாரு. அடுத்து வந்த கம்மின்ஸுமே ஹாட்ரிக் சிக்ஸ் அடிச்சாரு. இப்படி பார்க்கும்போது என்ன இவங்க என்ன இந்த அணி தடுமாறும் பார்த்தா அப்படி இருந்தாலுமே அதிரடியா தான் ஆடுறாங்களே அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளயுமே இருந்துச்சு. அந்த கேள்விக்கு போட்டி முடிஞ்ச உடனே பேட் கமின்ஸ் கொடுத்த பதில் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு அணியிலையுமே சில பேட்ஸ்மேன்களுக்கு வந்து அதிகமான பந்துகளில் ஆடி அதிக ரன்களை குவிக்க வேண்டும் என்ற நிர்ணயம் இருக்கும். ஆனா எங்கள் அணியில் அப்படி கிடையாது. எங்களது அணியில் எட்டு விக்கெட் வரைக்கும் பேட்ஸ்மேன்கள் இருப்பதால் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ குறைந்த பந்துகள்ல அதிக ரன்களை சேர்க்க வேண்டும் என்ற நிர்பந்தத்தோட தான் எங்க பேட்ஸ்மேன்களை நாங்க களத்துக்கு அனுப்புறோம் அப்படின்னு சொன்னாரு. இதுதான் எஸ்ஆர்ஹெச் அணி இவ்வளவு ரன்களை குவிப்பதற்கான முக்கிய காரணம் என்று பேட் கமின்ஸோட இந்த பேச்சு மூலமா நமக்கு தெரிய வந்துள்ளது. லக்னோ அணியோட மிச்சல் மார்ஸோட பேட்டிங் அந்த அணிக்கு மிகப்பெரிய பலம் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் டிராவிஸ் கெட்டு தான் அடிப்பாரா, நாங்கெல்லாம் சும்மாவா அப்படிங்கிற மாதிரி நிக்கோலஸ் பூரன் காட்டிய காட்டு இருபத்தாறு பந்துகள்ல எழுபது ரன்கள், எப்ப ஆறு பவுண்டரி ஆறு சிக்ஸ், சான்ஸே இல்லை. இந்த போட்டியில சில சுவாரஸ்யமான விஷயங்கள் இருந்துச்சு. எல்லா பவுலருமே ரெண்டு அணியிலுமே பவுலர்கள் சிறப்பாக செயல்பட்டாங்க, ரெண்டு அணியிலுமே பேட்ஸ்மேன்கள் சிறப்பாக செயல்பட்டாங்கன்னு தான் சொல்லணும். கேப்டன் ரிஷப் பண்ட் கடந்த போட்டியில மிகப்பெரிய தவறுகளை செய்திருந்தார் பவுலிங்ல. அந்த தவறுகளை இன்று திருத்திக் கொண்டு அட்டகாசமாக எஸ்ஆர்ஹெச் அணி இந்த ஐபிஎல் உலகிற்கு கொடுக்கப்பட்ட மாய உலகத்தை சுக்குநூறா உடைச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட இந்த போட்டி இந்த ஐபிஎல் சீசன்லையும் ஒரு முக்கியமான போட்டி அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்து நடக்கக்கூடிய சிஎஸ்கே மற்றும் ஆர்சிபி போட்டி மிகப்பெரிய சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தக்கூடிய போட்டி. இந்த போட்டிக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. இரு அணிகளும் வெற்றி பெற்று பதிலடி கொடுக்க வேண்டும் என்ற கோணத்துல பயிற்சி, கடுமையான பயிற்சி செய்து வருகிறார்கள். இந்த போட்டி குறித்து விவாதத்துல நம்ம மீண்டும் சந்திப்போம். இப்போ உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வினோத் துரைராஜ். சித்திரை ஒன் மற்றும் C one sports Tamil நேயர்களுக்கு நன்றி.